Foodie Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உமா முருகேசன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான வயிற்று பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சுண்டைக்காய் வற்றல் பொடி தாங்க நம்ம செய்ய போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சம்மர் ஸ்பெஷல் காம்போ ஆஃபர் மூன்று வகையா நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்துட்டு பத்து வகையான மசாலாக்கள் ஐநூறு கிராம் பெட்சார்ல வித் ஸ்பூனோட கிடைக்கும். இதுக்கு வந்து நான்ஸ்டிக் கடாயும் உடன் கரண்டியும் கிடைக்குங்க. அடுத்தது வந்து பன்னெண்டு வகையான மசாலாக்கள் கால் கிலோ ஜிப்லா கவர்ல கிடைக்கும். இதுக்கு வந்து ஃப்ரீ கிஃப்டா அழகிய பூரி பாக்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பத்து வகையான ஹெல்த் ட்ரிங்க்ஸ் கால் கிலோ ஜிப்லா கவர்ல கிடைக்கும். இதுக்கு வந்து அழகிய சாஸ்பேன் வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மூணு காம்போ ஆஃபருமே ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒன்லி தமிழ்நாடு மட்டும். இந்த மூணு காம்போ ஆஃபருமே மார்ச், ஏப்ரல், மே இந்த மூணு மாசத்துக்குமே நம்ம மட்டும் கிடைக்குங்க. இந்த ஆஃபர் தேவைப்படுறவங்க கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. சுண்டைக்காய் வற்றல் இட்லி சாதப்பொடி செய்ய தேவையான பொருட்கள்: சுண்டைக்காய் வற்றல் நூறு கிராம், கடலைப்பருப்பு இருநூறு கிராம், வெள்ளை உளுந்து இருநூறு கிராம், வரமிளகாய் இருபது கிராம், காய வைத்த பூண்டு இருபது கிராம், சீரகம் அஞ்சு கிராம், மிளகு அஞ்சு கிராம், புளி பத்து கிராம், காய வைத்த கருவேப்பிலை ஒரு கப், பெருங்காயம் ஒரு துண்டு, தேவையான அளவு உப்பு. சுண்டைக்காய் வற்றல் பொடி செய்யறதுக்கு நம்ம சுண்டைக்காய் வற்றல் எடுத்திருக்காங்க. பச்சை சுண்டைக்காய் கிடைச்சதுன்னா கூட நீங்க அதுல கூட நம்ம பொடி செய்யலாம். அது வந்து எல்லா இடங்கள்லையும் எப்போதுமே கிடைக்கிறது இல்லை. அதனால வந்து கிடைக்கிற டைம்ல அந்த சுண்டைக்காவை தட்டி நம்ம வந்து மோரில் ஊற வச்சுட்டு நல்லா ரெண்டு மூணு நாள் காய வச்சு எடுத்தோம்னா இந்த மாதிரி வற்றல் வந்து ரெடி ஆயிருங்க. இந்த வற்றலை அப்படியே வந்து எண்ணெயில் பொரித்து நம்ம சாப்பிடலாம். எண்ணெயில் பொரித்து நம்ம வந்து கம்மங்கூழுக்கோ ராகி கூழுக்கோ இல்லை மோர் சாதத்துக்கோ இல்லை தயிர் சாதத்துக்கோ எதுக்கு வேணாலும் கடிச்சிட்டு சாப்பிடலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். சுண்டப்பா சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்கும், அவ்வளோதாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது. இந்த சுண்டைக்காய் வற்றல் வந்து நம்ம செஞ்சது தான். நம்மளுடைய Foodie Tamizha சேனலில் சுண்டைக்காய் வற்றல் ஆல்ரெடி நம்ம செஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, சேலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சுண்டைக்காய் வற்றல் தான் எடுத்திருக்கோம். நீங்கள் கடையில் வாங்குற வற்றலாக இருந்தால் கொஞ்சம் உப்பு அதிகமாக இருக்கும். அந்த உப்புக்கு பார்த்து தான் நம்ம உப்பு சேர்த்தணும். ரொம்ப உப்பு அதிகமாக இருக்கும். நம்ம செய்யும் பொழுது உப்பை வந்து நம்ம குறைச்சி சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். சுண்டைக்காய் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி வத்தல் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம பொடி செஞ்சுக்க முடியும். பொருட்கள்லாம் வறுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடை சட்டி வச்சிருக்கோம். எடுத்த பொருட்கள் எல்லாம் எந்த வித ஆயிலும் சேர்த்தாம பொன்னிறமாக வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்ததாக உளுந்து வறுத்துக்கலாம்.
அடுத்ததாக மிளகு வறுத்துக்கலாம். அது கூடவே ஜீரகமும் சேர்த்துக்கலாம். காய வச்ச சுண்டைக்காவை வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக கட்டி பெருங்காயம் வறுத்துக்கலாம். அது கூடவே பூண்டு வறுத்துக்கலாம். அடுத்தது உப்பு கூடவே வரமிளகாய் சேர்த்து வறுத்துக்கலாம். இது கூடவே காய வைத்த கருவேப்பிலையும் வறுத்துக்கலாம். கடைசியாக நம்ம புளி வறுத்துக்கலாம். புளியில் அந்த கொட்டை அந்த குச்சி எல்லாமே நீக்கிட்டு அதை வறுத்துக்கலாம். சுண்டக்காய் பொடி செய்யறதுக்கு எடுத்து வச்ச எல்லா பொருட்களும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. இது சூடு ஆறுனதுக்கப்புறம் ட்ரையான மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சுண்டைக்காயில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. இதில் வந்து புரதம், கால்சியம், அயன் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கனால இது உணவில் அடிக்கடி எடுத்துக்கலாங்க. இந்த சுண்டைக்காய் வந்து அடிக்கடி எடுத்துக்கிறனால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் எல்லாம் வெளியேற்றக்கூடியது, வயிறு வந்து சுத்தமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மையை வெளியேற்றும், ரத்தமும் சுத்தமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது, அஜீரண கோளாறை வந்து சரி செய்யும் அப்படின்னு சொல்லலாம். வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படும் உடற்சோர்வு முதற்கொண்டு எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். இதை சாப்பிட்றதுனால கால்சியம் அதிகமாக இருக்கனால எலும்புகளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய நிறைய பயன்கள் வந்து இந்த சுண்டைக்காயில இருக்கு. இந்த சுண்டைக்காயை வந்து நம்ம வாரத்தில் இரண்டு முறையோ அல்லது மூன்று முறையோ ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம பயன்படுத்தலாங்க. பச்சை சுண்டைக்காய் கிடைச்சதுன்னா அதில் நீங்கள் வந்து புளிக்குழம்பா நம்ம செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை எங்களுக்கு கிடைக்காதுன்ற பட்சத்தில் இந்த மாதிரி வற்றலாக செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த வற்றலை நம்ம பொடி செஞ்சு சாப்பிடலாம். அது மட்டும் இல்லை, நம்ம அந்த வற்றலை சும்மா பொடியாக்கி அப்படியே தண்ணியில் போட்டு நம்ம குடிக்கலாம்.
அதாவது குழந்தைங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆசன வாயில வந்து ஒரு அரிப்பு இருக்கும், அதாவது புழுக்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த சுண்டக்காய் வற்றலை வந்து நம்ம சாப்பிட்றதுனால சரியாகுங்க. நம்மளுடைய குழந்தைங்களுக்கு சின்ன வயசுல இருந்து இந்த சுண்டக்காய் வற்றலோ அல்லது சுண்டக்காவையோ நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது இல்லை மாதத்தில் இருமுறையாவது நம்ம செஞ்சு கொடுத்து பழக்கிட்டோம்னா அவங்களுக்கு வயிறு எப்பயுமே சுத்தமாக இருக்குங்க. அதுபோல் வயிற்று உப்புசம், வயிற்று பிரச்சனை எல்லாத்துக்குமே தீர்வு வந்து இந்த சுண்டக்காய் தாங்க. இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பொடி பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. சுண்டக்காய் பொடியை அரைச்சி நம்ம இந்த தட்டில் போட்டோம். இப்போ நம்ம ரெண்டு டைம் அரைச்சிருக்கனால இது ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சுண்டக்காய் பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம், அல்லது ஏர்டைட்டான எந்த பாக்ஸில் வேணாலும் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறது கிடையாது, வெளியவே வச்சு நம்ம த்ரீ மந்த்ஸ் வரைக்குமே வச்சு பயன்படுத்த முடியுங்க. நம்மளுடைய குழந்தைங்க ஹாஸ்டலில் போய் தங்கி படிக்கிறாங்க, இல்லை வெளியூருக்கு வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கும்போது அதிக டைமில் வந்துட்டு வெளியில் இருக்கிற சாப்பாடு தாங்க அவங்க சாப்பிடுவாங்க. அவங்களோட வயிறை வந்து சுத்தமாக வச்சுக்கணும், நல்லபடியாக வச்சுக்கணும்னா நம்ம வீட்டிலே இந்த மாதிரி சுண்டக்காய் பொடியை செஞ்சு இந்த மாதிரி அவங்களுக்கு கொடுத்துர்லாங்க. வாரத்தில் ஒரு நாளோ ரெண்டு நாளோ நம்ம சூடான சாதத்தோடு நல்லெண்ணெய் சேர்த்தி கூட சாப்பிடலாம், அல்லது நெய் சேர்த்தி சாப்பிடலாம். எந்த எண்ணெய் பிடிச்சாலும் சரி, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் எது வேணாலும் போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம். ஃபஸ்ட்டு சாப்பிடும்போது ஒரு ரெண்டு வாய் வந்து இந்த மாதிரி சுண்டக்காய் பொடியில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எந்த ஃபுட்டு வேணால் நம்ம எடுத்துக்கலாங்க. அடிக்கடி உணவில் எடுத்துக்கிறனால வயிறு க்ளீனாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்தே இதை ஆரம்பத்துலேருந்தே பழக்கிட்டோம்னா அவங்க எப்பயுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் உள்ள சுண்டக்காய் பொடி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Foodie Tamizha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.